எந்த கிழமையில் எந்த தெய்வத்தை வழிபடுவதால் ஐஸ்வர்யம் பெருகும்? ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் அவரை வழிபட ஒரு குறிப்பிட்ட நாள் சிறந்த நாளாக பார்க்கப்படுகின்றது. அந்த வகையில் எந்த கிழமைகளில் எந்த தெய்வத்தை வணங்கினால் அனைத்து வகை செல்வங்களும் பெருகும் என்பதை பார்ப்போம். திங்கட்கிழமை சிவனுக்கு மிகவும் உகந்த தினம். ஈசனை நினைத்து விரதமிருந்து வழிபடுவதும் பால், அரிசி மற்றும் சர்க்கரையை நைவேத்தியமாக படைக்கலாம். செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான், துர்க்கை, அனுமன் ஆகியோருக்கு உகந்த நாள் செவ்வாய்க்கிழமை. இந்த நாளில் விரதமிருந்து ராகு காலத்தில் எலுமிச்சை விளக்கு போட்டு வந்தால் வாழ்க்கை ஒளியும் வளமும் பெருகும். புதன்கிழமை கணபதியை வணங்க மிக சிறந்த நாள் புதன்கிழமை. எந்த ஒரு சுப காரியத்தையும் தொடங்குவதற்கு முன் முதல் கடவுள் விநாயகரை வணங்கி தொடங்கினால் வெற்றியாகும். வியாழன் கிழமை பொதுவாக விஷ்ணு பகவானுக்கு உகந்த நாள் வியாழன். அதே சமயம் அவரின் துணைவியான லக்ஷ்மி தேவியை வணங்கவும் உகந்த.